Episode நாற்பத்து நான்கு. காயத்ரியின் கனவு. விஜயநகரத்தின் அழகிய மாளிகையில் ஒரு புது நாள் தொடங்கியது. இந்த மாளிகையின் முக்கியமான அடையாளமாக இருந்தது தெனாலிராமனின் நகைச்சுவை மந்திரங்கள் மற்றும் அரசர் கிருஷ்ணதேவராயரின் நியாயமான ஆட்சி. அந்த காலை தெனாலிராமன் மாளிகையில் நடக்கும் கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். அரசர் மிகவும் மகிழ்ச்சியாக தோன்றினார். ஆனால் அவரது தோழிகளுக்கும் மந்திரிகளுக்கும் அது புரியவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் தெனாலிராமனின் மனைவி காயத்ரியும் ஒரு முக்கிய பாத்திரமாக இருந்தாள். காயத்ரி ஒரு திறமையான பெண். அவளுடைய கனவுகள் ஒரு விதமான எளிமையான அதிசயங்கள் கொண்டவை. அன்றைய இரவில் காயத்ரி தனியாக இருந்தபோது அவள் ஒரு ஆழமான கனவை கண்டாள். கனவில் ஒரு பெரிய பொற்கோவில் உருவாகிறது. அதன் உள்ளே ஒளிவீசும் தங்க கற்கள் காயத்ரி பார்த்து சிரிக்கின்றன. திடீரென அந்த இடத்தில் ஒரு ஒளிவீசும் தெய்வம் தோன்றியது. அந்த தெய்வம் காயத்ரியிடம், இந்த கோவிலின் மர்மத்தை அரசருக்கு தெரிவிக்க நீ பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறுகிறது. அடுத்த நாள் காலை காயத்ரி தனது கனவின் விபரங்களை தெனாலிராமனிடம் சொன்னாள். தெனாலி அக்கதை மிகவும் ஆர்வமாக கேட்டு, அது ஒரு சாதாரண கனவாக இருக்க முடியாது. இதற்கு பின்னால் ஒரு ஆழ்ந்த அர்த்தம் இருக்கும் என்று கூறினான். கனவின் விளக்கம். காயத்ரியும் தெனாலிராமனும் அரசரிடம் சென்று அந்த கனவின் விபரங்களை கூறினர். அரசர் அதற்கு பெரிதும் பிரமித்தார். இந்த கனவின் காரணமாக நாம் புதுமையான யோசனைகளை கண்டுபிடிக்கலாம் என்று சொன்னார். காயத்ரியின் கனவில் இருந்த பொற்கோவில் விஜயநகரத்தின் செழிப்பையும் வளமையும் குறிக்கின்றது என்று தெனாலி விளக்கமளித்தான். அதுவே அடுத்த கட்ட நகர்வுக்கான அடையாளமாகவும் அரசுக்கு உதவியாகவும் அமைந்தது. அந்த கனவின் விளக்கம் அரசர் கிருஷ்ணதேவராயரையும் மக்களையும் மகிழ்ச்சியடையச் செய்தது. காயத்ரி தனது கனவின் மூலம் ஒருபக்கம் அரசரின் நியாயமான ஆட்சியை மேம்படுத்தியதோடு, மற்றொரு பக்கம் தனது திறமையை நிரூபித்தாள். இது வெறும் ஒரு கனவாக முடிந்துவிடாமல், கனவுகளை செயல்படுத்த ஒரு மனிதரின் உற்சாகத்தையும் அறிவையும் பற்றி தெனாலிராமன் பாராட்டினார். காயத்ரி விஜயநகரத்தின் மக்களுக்கு ஒரு உதாரணமாக திகழ்ந்தாள். முடிவு. காயத்ரியின் கனவு மற்றும் அதற்கான விளக்கம் அரசரின் ஆட்சியில் ஒரு புதிய திருப்பமாக அமைந்தது. கனவுகளும் நம்பிக்கையும் ஒட்டினால் அது மக்களுக்கும் மன்னர்களுக்கும் புதிய பாதையை உருவாக்க முடியும் என்பதை இந்த கதை மறைமுகமாக எடுத்துக் காட்டுகிறது. அன்றிலிருந்து காயத்ரி விஜயநகரத்தின் பொன்னான கனவு பெண்மணி என்று அழைக்கப்பட்டாள்.